அரசியல் சட்ட மாமேதை அம்பேத்கரை அவமதித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்யக்கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம். சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் பகுதியில் இந்திய அரசியல் சட்ட மாமேதை அம்பேத்கரை அவமதித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்யக்கோரி மனிதநேய மக்கள் கட்சி திருவொற்றியூர் பகுதி வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவொற்றியூர் தொகுதி தலைவர் சையது நிசாம், தலைமை கழக பேச்சாளர் உஸ்மான், ராயபுரம் அலி, மாவட்ட தலைவர் மமக மாநில துணை செயலாளர் எம் வி எஸ் அப்துல் சமது, மாவட்ட செயலாளர் மமக அஸ்மல், மாவட்ட செயலாளர் அப்துல் ரசாக், மாவட்ட பொருளாளர் மமக நசீர் அகமது மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி வடசென்னை மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பிரிவு வழக்கறிஞர் சையது, மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினர், விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த சிவபெருமான், ஜனநாயக மாதர் சங்கம் அம்சாபாய் உள்ளிட்டோர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
நீங்கட்டும், பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் நம்முடைய இந்திய தேசத்தை. போராட்டம் இது போராட்டம்.
கண்டிக்கின்றோம். அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கரை
உள்துறை அமைச்சர்.
நீங்கட்டும், நீங்கட்டும். இந்த மக்களையுமே இழிவுபடுத்தி பேசுகிறீர்கள் என்று சொன்னால், வேண்டுமென்றே திட்டமிட்டு இஸ்லாமியர்களை
பாஜக ஆட்சி நீங்கட்டும். மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள்.